வாஸ்து தோஷம் ஒரு வீட்டில் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல என்னென்ன மாதிரியான அறிகுறிகளை அது காமிச்சு கொடுக்கும், அந்த வாஸ்து தோஷங்களை நீக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும்?
வாஸ்து தோஷம் இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை சொல்லலாங்கம்மா. நிறைய நெகட்டிவான விஷயங்கள் அங்கே நடக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வாஸ்து தோஷம் அப்படிங்கிறது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. சில பேருக்கு வந்து என்னவோ நம்மளை சுற்றி ஒரு விஷயம் நடக்குது, ஆனால் அது என்னன்னு தெரியல, இந்த லாக்லேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றதில்ல புரியாத ஒரு நிறையங்கம்மா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அது போலவே இந்த விஷயங்கள் சரியாகணும் அப்படின்னா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிங்கம்மா.
நற்பவி மேம். மேம், தினம் ஒரு தகவல் மாதிரி டெய்லி ஒரு நல்ல சப்ஜெக்ட் எடுத்து பேசிட்டு வரோம். நீங்க வாஸ்து ரீதியா நிறைய விஷயங்கள் பண்றதால இன்னைக்கு ஒரு வாஸ்து டாபிக் தான் மேம். என்னன்னா வாஸ்து தோஷம் ஒரு வீட்டுல இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல என்னென்ன மாதிரியான அறிகுறிகளை அது காமிச்சு கொடுக்கும், அந்த வாஸ்து தோஷங்களை நீக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம்?
வாஸ்து தோஷம் இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை சொல்லலாங்கம்மா. நிறைய நெகட்டிவான விஷயங்கள் அங்கே நடக்கும். அதில் வந்து தீர்வு அப்படிங்கிறது அந்த செங்கல், மணல், அந்த கம்பி அதில் தான் இருக்குது. அதில் தான் கரெக்ஷன் பண்ண முடியும். ஆனால் அதற்கு வந்து நாட்கள் கொஞ்சம் காலம் எடுக்கும். ஏன்னா ஒரு வாஸ்துல வந்து ஒரு மாடிப்படி தவறாக இருக்குது அப்படின்னா அது இன்னைக்கு நம்ம போய் சொல்லிட்டு வந்துடுவோம். ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் சொல்லிட்டு வர்றது ரொம்ப ஈஸி. இதெல்லாம் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்துரும்னு நம்ம சொன்னோன்னா அவங்களுக்கு அந்த பயத்தை தான் பிடிச்சிக்கிறாங்களே தவிர அதை சரி பண்ணக்கூடிய எண்ணமும் இருக்காது, பைசா இருக்காது, அதுக்குண்டான வாய்ப்புகளையும் இந்த காலம் விடுறதில்லை. இந்த காலம்தான் இதை முடிவு பண்ணுது என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வாஸ்து தோஷம் அப்படிங்கிறது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. சில பேருக்கு வந்து என்னவோ நம்மளை சுற்றி ஒரு விஷயம் நடக்குது, ஆனால் அது என்னன்னு தெரியல, இந்த லாக்லேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றதில்ல புரியாத ஒரு சூழ்நிலை. இந்த வாரம் நான் பார்த்த ஒரு கிளைண்ட்டு, அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டில் வடமேற்கு கட்டு, ஒரு எல் டைப்பில் கட் பண்ணி, அந்த காரணம் எதுக்காக அப்படின்னா ஒரு தென்னை மரம் இருக்குது அந்த வடமேற்கில். ஒரு மனையை சரி பண்ணி வீடு கட்டும்போது அந்த கார்னர் வடமேற்கில் வந்து ஒரு தென்னை மரத்தை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த தென்னை மரத்தை விட்டு எல் மாதிரி கட் பண்ணி காம்பவுண்டு போட்டிருக்காங்க. பிறகு பார்த்திங்கன்னா தெற்கும் மேற்கும் ரொம்ப பள்ளம். உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா வடகிழக்குலேயே 3 தென்னை மரங்கள். அந்த அந்த வடமேற்கு தென்னை மரம், வடமேற்கு கட்டு, வடமேற்கில் இருக்கிற தென்னை மரம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டோட பெண் வாரிசு அவங்கள வந்து பிரிக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை ஃபஸ்ட்டு பிரிக்குது. ஏன்னா அது பெண்ணோட பகுதி வடமேற்குங்கிறது. அது போலவே பிரித்த பிறகு அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து அவர் வந்து ஹார்ட் ஃபெயிலியர் பண்ணுது. இது ஒரு விஷயத்த கை வச்சிருச்சு. செகண்ட், இந்த வடகிழக்கில் உள்ள தென்னை மரம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆணோட கை கை கா அதான் குடும்ப தலைவரோட இயக்கத்தை நிறுத்துது ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த வடகிழக்கு அப்படிங்கிறது குடும்ப தலைவர், முதல் ஆண் வாரிசு, அவங்கள குறிக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து இந்த தென்னை மரம் அப்படிங்கிறது வளர ஆரம்பிச்சதுனால காயின்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய்கள். தவறான இடத்துல உள்ள ஒரு மரம் வந்து அதிகமான காய் காய்க்கும். தவறான இடத்துல உள்ள ஒரு கிணறு வந்து அதிக தண்ணியோடு இருக்கும். தவறான இடத்துல உள்ள ஒரு போர்வெல்ல இஷ்டத்துக்கு தண்ணி வரும். இதெல்லாம் வந்து இயற்கையோட சூட்சமங்கள். இந்த தென்னை மரங்களை பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து இந்த தேங்காய் போயிருமேன்னு தான் கவலையை தவிர இந்த வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருங்கிற புரிதல் வரல. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கொடி துணி காய கொடி கட்டுவாங்க இல்லைங்களா, இதெல்லாம் வடகிழக்கில் வடமேற்குல கட்டவே கூடாது. வீட்டுக்கு பின்னாடி வடக்கு பகுதியாக இருந்தாலுமே கூட வீட்டுக்கு பின்னாடி கூட வடக்கு வந்து கம்பி கட்டக்கூடாது. அந்த இது கேபிள் ஒயர் வர்றது, இது எல்லாமே எனர்ஜியை அங்கே வந்து டெஃப்ளேட் பண்ணும். அது போலவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்ப தலைவருக்கு வந்து பராலிக் அட்டாக் ஆயிடுச்சு, கை கால்கள் இயக்கம் இல்லாத உட்காந்துருக்காரு. இது ஒரு வாய்ப்பு அவருக்கு கொடுத்துருச்சு. அடுத்தது முதல் ஆண் வாரிசுக்கு எந்த வேலைக்கு போனாலும் நிரந்தரம் கிடையாது. ஒரு 3 months 4 months தான் அந்த வேலை பார்ப்பார், அதுக்கப்புறம் வேலையை விட்டுருவார். இது வந்து தொடர்ச்சியாக அந்த வீட்டில் நடந்துட்டுருக்கு. அது போலவே அந்த வீடு வந்து உள்ள அந்த வீடு இருக்கிறது வந்து ஒரு விவசாய பூமியில் ஒரு கார்னரில், அந்த விவசாய பூமியில் ஒட்டுமொத்த பூமியில் வடகிழக்கில் அந்த லோடு வீட்டை கட்டிட்டாங்க. ஏன்னா ரோடு வசதியாக இருக்குது அப்படிங்கிறதுனால. மற்ற பகுதிகளில் உள்ள கிணறு மரங்கள் எல்லாமே டோட்டலாக இந்த வீட்டுக்கு வந்து பாதிப்பு கொடுத்துட்ருக்கு. கிணறு வந்து தென்கிழக்கில் வருது. அங்கே அப்போ பெண்கள் வந்து பெண்களோட ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி ஹார்ட் ஃபெயிலியர் ஆகணும், அந்த பெண் பாதிக்கப்படணுங்கிற ரூல் வந்து இந்த வடமேற்கும் சேர்ந்து இந்த தென்னை மரம் இருக்கிறதுனால இப்படி ஒரு பாதிப்பை கொடுத்துருச்சு. வடகிழக்கு தென்னை மரங்கள் வந்து குடும்ப தலைவரோட இயக்கத்தையும் நிறுத்திடுச்சு. முதல் ஆண் வாரிசோட வேலை வாய்ப்பையும் அங்கே நிறுத்துது. அப்போ பொருளாதார ஹெல்த்து வெல்த்து ரெண்டையுமே அங்கே கட் பண்ணுது. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்யூஷன் அப்படின்னா, வடமேற்கில் இருக்கிற அந்த தென்னை மரத்தை எடுத்துடணும். அப்படியே திகைச்சு நிற்கிறாங்க. மரத்தை எடுக்கணும், நிச்சயமாக எடுக்கணும். மரத்துக்கோ செடிகள் கொடிகளுக்கோ எதிரான ஆள் நான் அல்ல, புரிதலை கொண்டு வாங்க. இந்த வடமேற்கு இந்த மரத்தை எடுத்துட்டு வந்து கரெக்டாக காம்பவுண்ட் வந்து நேர் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த பாப்பா அந்த பொண்ணுக்கு உண்டான பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்க ஆரம்பிச்சிரும். அது போலவே வடகிழக்கில் உள்ள இந்த 3 தென்னை மரங்களையும் எடுத்துட்டு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இவரோட கொஞ்சம் ட்ரீட்மெண்ட், ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதோ, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு யோகா எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம் முன்னேற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற புரிதலையும் கொண்டு வந்தாச்சு. இப்போ என்னென்னா இந்த 4 தென்னை மரங்கள் எடுத்தால் பாதிப்பு வருமா அப்படிங்கிறது தான் அவங்களோட கேள்வி. நிச்சயமாக பாதிப்பு வராது. 8 தென்னை மரமாக வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்துட்டு உங்கள் விவசாய பூமியிலையும் எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுட்டு வந்து இதை எடுத்துக்கலாம். பிறகு ஒரு 3 ருத்ராட்ச மரங்கள் வாங்குங்க, கார்டன்லலாம் இப்போ கிடைக்கிது. 3 சிவ ஆலயங்களில் நட்டு நல்லா தண்ணி ஊற்றி வளர்த்துங்க, கொஞ்சம் நல்லா மரம் பெருசாகிற வரைக்கும், மழை வர வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன மரத்துக்கு மரத்தாலேயே பரிகாரம், நம்ம மரத்தை எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற புரிதல் கொண்டு வந்தாச்சு. இந்த மாதிரி சின்ன திசைகள் பாதிக்கப்பட்டால் இந்த மரம் எடுக்கிறது மூலமாகவே வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட கரெக்ஷன்ஸ் இருக்குது. இருந்தாலும் இந்த சரௌண்டிங் வாஸ்து, சுற்றுப்புற வாஸ்துவை நம்ம சரி பண்ணும் பொழுது நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் வீட்டுக்கு பின்னாடி வடமேற்கில் சைடில் பார்த்திங்கன்னா வெற்றிலை கொடி அப்படியே படர்ந்துருக்கு. ஏற்கனவே நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம். நம்ம மேலே ஒரு பாம்பு ஏறுனா என்ன உணர்வோ அந்த உணர்வு அந்த வீட்டுக்கு கிடைக்கும். அப்போ அதுக்குண்டான தாக்கங்கள் பிரச்சனைகள் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற புரிதலையும் கொண்டு வந்ததுனால இந்த மாதிரி சிம்பிளாக வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறாங்கம்மா. இப்போ இதில் ஒன்றும் அவங்களுக்கு பெருசாக செலவு இல்லைங்களே.
ஆமா, ஆமா.
வடகிழக்கு மரம் எடுத்துட்டா வடகிழக்கோட எனர்ஜி ஒட்டுமொத்தமாக வீட்டுக்கு கிடைக்க போகுது. ப்ளஸ் வந்து அந்த வடகிழக்கு துணி காய போட்டு வச்சிருக்க கம்பியை கழட்டிட்டா அந்த எனர்ஜி வடகிழக்குக்கு நல்ல எனர்ஜி உள்ளே வர, பிரபஞ்சத்தோட எனர்ஜி கட்டாகாமல் உள்ளே வரப்போகுது. வடமேற்கு தென்னை மரத்தை எடுத்துகிட்டு காம்பவுண்டை கரெக்ட் பண்ணிட்டா வடமேற்கு எனர்ஜி அங்கே சூப்பராக இருக்க போகுது. பிறகு வீட்டுக்குள்ளே கரெக்ஷன் பண்ணிக்கலாம். வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு ரூமை வுட் ஒர்க் பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பண்ணின ஒரு வீடியோ காட்டிட்டேன். அழகாக பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ மரம் எடுக்கிறது மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு இரு தினங்களில் எடுத்துருவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது, செஞ்சிருவாங்க நிச்சயமாக. நீங்களும் அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னோட கிளைண்ட்டு நிச்சயமாக நீங்கள் இதை செய்யணும், நீங்கள் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும். இந்த மாதிரி வாஸ்து அப்படிங்கிறது பெரிய சப்ஜெக்டு, ரொம்ப ரொம்ப இது வந்து உயிரிழப்புகளையெல்லாம் நிறைய இடங்கள்ல கொடுத்துருது. அதனால வந்து இந்த மாதிரி யாருக்கெல்லாம் பொருளாதார பிரச்சனை இருக்கோ, குடும்பத்தில் ஆண்கள் பாதிச்சுக்கிட்டு இருக்காங்களோ, அவங்களும் உங்கள் வீட்டை சுற்றி உள்ள விஷயங்களை செக் பண்ணணும். அது போலவே பெண்கள் பாதித்தாலும் அது போல தான். இப்போ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மரங்கள் எடுத்தோம், ஒரு கரெக்ஷன் பண்ணோம், ரிசல்ட் எடுத்துடலாம். சில இடங்கள்ல வேற மாதிரி இருக்கும், ஒரு பெட்டு வளர்த்துங்க, கரெக்ஷன் பண்ணலாம். அல்லது எதுவுமே எடுக்க முடியல விட்டுருங்க, வாங்க மொட்டை மாடிக்கு ஒரு 10க்கு 16, 10க்கு 10, 10க்கு 12 என்ன அளவோ அங்கே என்ன முடியுமோ ஒரு ரூமை போட்டுக்குங்க, அந்த ரூமில் தூங்குங்க. இந்த வாஸ்து உங்களை ஒன்றும் பண்ணாது. இந்த வாஸ்து கிரவுண்ட் ஃப்ளோரோட முடிஞ்சிருச்சு, ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு உங்களுக்கு வேறு மாதிரி வாஸ்து அமைப்பு உருவாக்கி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்துட்றேன். இந்த மாதிரி நிறையங்கம்மா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அது போலவே இந்த விஷயங்கள் சரியாகணும் அப்படின்னா டேங்க் ஓவர் டேங்க்கில் மலர் மருந்து போட்டு அந்த மலர் மருந்து எல்லா இடத்துக்கும், அது வந்து டாய்லெட்டாக இருக்கட்டும், வாட்டர் பியூரிஃபையருக்கு வர தண்ணி எல்லாவற்றிலையும் அந்த மலர் மருந்து கலந்து வரும் பொழுது அந்த மலர் மருந்து வச்சு அந்த தண்ணி வச்சு நம்ம வாஷ் பண்ணும்போது, துணி துவைக்கும் போது, சாரி வாஷ் பண்ணும்போது, வீட்டை மாப் பண்ணும்போது, டாய்லெட்டை க்ளீன் பண்ணும்போது அந்த மலர் மருந்தோட அந்த எனர்ஜி வந்து அந்த வீடு முழுவதும் நிறையும் போது அந்த கிளையண்ட் வந்து அழகாக அவங்களோட சிந்திக்கும் திறன் அதிகமாகும். அது மூலமாக அவங்க அப்படியே நம்ம கையை பிடிச்சி மேலே வந்துடுறாங்க. இல்லை ஒவ்வொரு வீட்டுக்கு இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த செஞ்சு கொடுக்கறதுனால எக்ஸலண்ட் ரிசல்ட்.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பு. என்ன வாஸ்துவை பார்த்து பயப்பட வேண்டாம் ஃபர்ஸ்ட் மக்கள்.
எளிமையா அவங்க வீட்டுக்குள்ள என்னென்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றது வந்து
அது போலவே ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு பார்க்கறது, அந்த வாஸ்துவை சரி பண்ணாம விட்டுட்டு அடுத்த வாஸ்து நிபுணரை கூப்பிடுறது, அவர் வந்து ஏற்கனவே வந்து விட்டு போன வாஸ்து நிபுணரை குறை சொல்கிறது, இதெல்லாம் தேவையே இல்லை. ஒன் டைம் சரவணாதேவி இருப்பியல் 369 படி உங்கள் வீட்டை செக் பண்ணுங்கள், கரெக்ட் பண்ணுங்கள், சூப்பராக ரிசல்ட் எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. இவ்வளோதான் நான் எளிமையாக மக்களுக்கு சொல்கிற விஷயம்.
கண்டிப்பா மேம். நல்ல ஒரு அருமையான தகவல் வாஸ்து பத்தி கொடுத்துருக்கீங்க. நன்றி மேம்.
நன்றிங்கம்மா.